இது தஹப முகாதியன் ஃபதன்ன அல்லன் நக்திர அலைஹி. யூனுஸ் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்கள் சில கட்டளைக்கு மாறாக செயல்பட்டு வருகிறார். அல்லாஹ் ஒரு கட்டளையை சொல்கிறான். அந்த கட்டளையை ஏவும் பொழுது அல்லாஹ் சொன்ன பிரகாரம் அந்த மக்கள் அல்லாஹ்வுடைய கொள்கையை ஏற்றுக்கொள்கிறார்கள். ஆனால் யூனுஸ் நபி அந்த மக்கள் அழியணும் என்று ஒரு துவாவை சேர்ந்துகிறார்கள். அதற்கு மாறாக நடந்த உடனே யூனுஸ் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்கள் கோபம் கொள்கிறார். யார் மேலே? அல்லாஹ் மேலே. அல்லாஹ் மீது கோபம் கொண்டு அவர் ஒரு கட்டத்தில் கப்பல் பயணம் செய்யும் பொழுது அதில் வசமாக மாட்டும் பொழுது கடலில் குதிக்க வேண்டிய ஒரு சம்பவம் நிகழ்கிறது. அப்பொழுது அந்த ராட்சச மீன் வந்து ஹூத்துங்கிறது அவரை முழுங்கி விடுகிறது. முழுங்கின உடனே இந்த பிரார்த்தனையை அல்லாஹும் நமக்கு சொல்லி காட்டுகிறான். அப்பொழுது யூனுஸ் நபி என்ன செய்கிறார்கள் என்றால், ஃபனாதா, அல்லாஹ்வை அழைக்கிறார். ஃபீ துலுமாத்தி, பல இருள்களாக அல்லாஹ்வை அழைத்தார். அல்லாஹ் இலாஹ இல்லா அன்த சுபஹானக்க இன்னி குன்து மினல் வாலிமீன். நான் அநீதி இழைத்தவன், வணக்கத்துக்குரியவன் உன்னை தவிர வேறொருவனும் இல்லை, நீ தூயவன், நான் அநீதி இழைத்தவன், என்னை நீ மன்னித்து அருள் புரி என்ற மாதிரி இந்த துவாவை கேட்டவுடனே அல்லாஹ் அதை கபுல் செய்கிறான். எப்படி கபுல் செய்கிறான்? இதுல தான் நமக்கு ஒரு முன்மாதிரி இருக்கு. ஃபஸ்தஜபுனாலஹு, அவருடைய பிரார்த்தனையை நாம் ஏற்றுக்கொண்டோம். ஃபநஜ்ஜைநாஹு மினல் கம்மி ஃபகதாலிக நுஜிசில் முஃமினீன். அவரது பிரார்த்தனையை நாம் ஏற்றுக்கொண்டோம், கவலையில இருந்து அவரை காப்பாற்றினோம். இவ்வாறே நம்பிக்கை கொண்ட மக்களை நாம் காப்பாற்றுவோம்.